ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம உருளைக்கிழங்கு வச்சு குருமா தான் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். உருளைக்கிழங்கு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை நம்ம வந்து குக்கரில் போட்டுக்கலாம். குக்கரில் போட்டு வேக வச்சுட்டு இது கூட தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இது ஒரு நாலு விசில் வர வரைக்கும் நம்ம வேக வச்சுக்கலாம். உருளைக்கிழங்கு வேகிறதுக்குள்ளே நான் அதுக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுக்க போகிறேன். இந்த அளவுக்கு நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ எல்லாம் ரெடியாக இருக்கு இல்லையா? நம்ம அடுத்து நெக்ஸ்ட்டு குருமா செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம் வாங்க. அதுக்கு ஒரு கடாயை எடுத்து வச்சுக்கிட்டேன். அதில் நம்ம வந்து ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் சூடானதும் நான் வந்து கடுகு போட்டுக்கிறேன். கடுகு பொரிஞ்சதும் ஆனியன் போட்டுக்கலாம். இதை நல்லா வதக்கிக்கணுங்க, வதங்கட்டும். இது கூடவே பச்சை மிளகா எடுத்து வச்சுருந்தேன் இல்லையா, அதை நான் கீறி வச்சுருக்கேன், அதை போட்டுட்டேன். இது கூடவே நான் கருவேப்பிலையும் போட்டுக்கிறேன். எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து கிளறி கொடுங்க. அடுத்து நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி போட்டுக்கிறேன். சால்ட் கொஞ்சம் போட்டுக்கிறேன். நல்லா வதங்கட்டும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சுங்க. நான் வந்து தக்காளி போட்டு தான் அந்த குருமா செய்வேன் என்னோடய ஸ்டைலில். ஒரு சில பேர் வந்து தக்காளி ஆட் பண்ண மாட்டாங்க. இது செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, நம்ம அடுத்து வந்து உருளைக்கிழங்கு வந்து பார்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு நல்லா மலர்ந்து வந்துருச்சுங்க. இது கூடவே நான் இஞ்சி பூண்டு லைட்டாக ஆட் பண்ணிக்கிறேன். இதில் மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். தனி மிளகாய்த்தூள் லைட்டாக, கரம் மசாலாவும் லைட்டாக, மல்லித்தூள் கொஞ்சம். இதெல்லாம் போட்டுட்டு நல்லா கிண்டி கொடுங்க. இப்போ மசாலாவோட பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் எடுத்து வச்சுருக்க உருளைக்கிழங்கு மசியலை ஊற்றிக்கிறேன். எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டு இந்த அளவுக்கு இருக்கும். உங்களுக்கு தேவைன்னா தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைனா இதே கன்சிஸ்டன்சியோட வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இது ஒரு கொதி வரட்டும். அதுக்கப்புறம் குருமா ரெடி ஆயிரும். பார்ப்போம் வாங்க. இந்த அளவுக்கு கொதிஞ்சதுக்கப்புறம் நான் வந்து மல்லி இலைகள் தூவிட்டு அவ்வளோதாங்க, குருமா ரெடி ஆயிடுச்சு. இது நம்ம சப்பாத்தியை பூரியோடு சேர்த்து சாப்பிட்டா ரொம்பவும் சுவையாக இருக்கும். நான் இங்கே சப்பாத்தி ரெடியாக வச்சுருக்கேன். அது கூட இந்த குருமா ஊற்றி நம்ம டேஸ்ட் பார்த்துடலாம். பார்த்துக்கிட்டே இருந்தால் எப்படிங்க? நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.